Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல முத்துக்குமரன் ரசிகர்கள் எல்லாருமே பதறி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணப்பெட்டியை எடுக்கிற டாஸ்க்கை தான் promo வா காட்டியிருக்காங்க. இந்த முதல் ரவுண்டை பொறுத்தளவுல பணப்பெட்டியில 50,000 ரூபாய் இருக்குது. பெட்டிக்கும் வீட்டுக்குமான தூரம் வந்து 30 மீட்டர் இருக்குது. இந்த 30 மீட்டரை 50 செகண்டுக்குள்ள அந்த பணப்பெட்டி எடுத்து கடக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல முத்துக்குமரன் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி கை தூக்குறாரு. பாக்குற நமக்கு எதுக்கியா உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இருந்தாலும் முத்துவை பொறுத்தளவுல தான் மேல இருக்கிற கான்பிடன்ட்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி களமிறங்குறாரு. ஓடுறாரு, பெட்டி எடுக்கிறாரு, திரும்ப ஓடி வர்றாரு. டைம் முடிஞ்ச மாதிரி காட்டுறாங்க. கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு டைம் முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் பக்கம் தான் மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவனுக்கு அப்படி ஒரு சூழல் வராது அப்படிங்கறதான் என்னோட எண்ணம். என்னதான் இருந்தாலும் இந்த முதல் ரவுண்டை பொறுத்தளவுல முத்து தான் வின் பண்ணியிருக்காரு. முத்துவுக்கு இந்த பணப்பெட்டியில இருந்த 50,000 ரூபாய் பரிசு தொகையை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிச்சாரு. அதே மாதிரியே ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்ட்ல யாரு விளையாடுறாங்க, யார் அவுட் ஆறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு Bigg Boss விரிச்ச வலை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, முத்துவை பொறுத்தளவுல பேச்சுல மட்டும் இல்ல, டாஸ்க்னு வந்துட்டா பின்னி பெடல் எடுப்பாரு. கண்டிப்பா எதுலயுமே பேக் அடிக்க மாட்டாரு அப்படிங்கிறது Bigg Boss டீமுக்கே தெரியும். அந்த வகையில மாமா டிவியை பொறுத்தளவுல எப்படியாவது Vijay Tv பிரபலங்களை ஸ்டேஜ்ல ஏத்தணும் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமரன் அவுட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி வேற லெவல்ல கேம் ஆடிட்டு இருக்காரு. பாத்தீங்களாடா, Bigg Boss வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே நீ தாண்டா டைட்டில் வின்னர், நீ தான் வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன பிறகும் நம்ம தான் டைட்டில் வின்னர் ஆக போறோமே, உழைப்ப போடாம அமைதியா இருப்போம், இது ஒரு ரிஸ்க், எதுக்காக நம்ம பெட்டிக்காக போகணும் அப்படிங்கிற மாதிரி சும்மா உட்காராம எனக்காக மக்கள் ஆதரவு கொடுக்கறாங்க, அவங்களுக்காக நான் கேம் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வர கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். உண்மையாவே முத்துக்குமரனோட ஆட்டம் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட இந்த துணிச்சலை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.